Housing board, TNHB housing board, new housing board, Thendral Nagar housing board. இது பாருங்கள், தொட்டியில எல்லாம் ஓப்பன்லேயே கிடக்குது. எல்லாமே ஓப்பனில் கிடக்குது. ஒன்று கூட க்ளீன் கிடையாது. பாருங்க, நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்.
க்ளீன் பண்ணி வச்சதுல ஒவ்வொரு பைப்லேருந்து ஜாயிண்ட் வரதுனால அந்த ஜாயிண்ட்டில் பாருங்கள், புழு பாருங்கள், மிதக்குது பாருங்கள். அங்கே பாருங்க, போகுது பாருங்கள், இங்க பாருங்க, அப்படியே நவுருது பாருங்க மெதுவாக. பாருங்க, புழு நவுருது பாருங்க. பூராவும் தெரில, புழுவும் தெரில, தண்ணியிலே இப்படி மிதக்குது. குடிக்கிற தண்ணி இதை தான் குடிக்கிறவங்க எல்லாருமே. பாருங்கள் என்ன கண்டிஷன் இருக்குது. குடிக்கிறது ஃபில்ட்ரு தண்ணி எல்லாமே இந்த தண்ணி வச்சு தான் எல்லாம் பண்ணுறாங்க. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, இது எங்கள் தொட்டி. இதுக்கு அடுத்த தொட்டியை காட்டுறேன் பாருங்க.
இப்படி தாங்க இருக்குது கண்டிஷன். யாரும் க்ளீன் பண்ணுறது கிடையாது, யாரும் கழுவுறது கிடையாது. இப்போ தான் ஒரு 2-3 இதுக்கு பூட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் வேறு தண்ணி திருடுறாங்க டெய்லியும். இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் சொந்த வீட்டுக்காரங்கன்னா ஒரு இது பார்க்குறாங்க, வாடகை வீடாக இருக்குன்னா அவங்கள ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. இங்கே பார்த்துக்குங்க, எல்லாம் இப்படி தான் இருக்குது கண்டிஷன்.